இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார் என்பதே நாங்கள் அறிவி நாங்கள் அறிவிக்கிற நற்செய்தியின் சுருக்கம். யார் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து? வானத்தையும் பூமியும் அதில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கின தெய்வம்தான் இந்த இயேசு கிறிஸ்து. அவர் உங்களை நேசிக்கிறார் என்ற நற்செய்தியை நாங்கள் அறிவிக்கும்படியாய் உங்கள் முன்னதாக நிற்கிறோம். பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்லி.
நல்லவரே. துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர் அவர் நல்லவர் நல்லவரே. உன் பாரங்கள் யாவையும் நீக்குவார் அவர் நல்லவர் நல்லவரே. அவர் நல்லவர் சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர் சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
மாத்திரம்தான் வழியா இருக்கிறார். அவர் தான் சொல்கிறார், பரலோகத்துக்கு போகிறதுக்கு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனா இருக்கிறேன்னு சொல்றார். ஏன்னா இந்த உலகத்தை நிரந்தரம் இல்லை. இந்த உலகத்துல மனிதன் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் தான் வாழ்கிற நாட்கள். ஆனா இந்த கொஞ்ச நாட்கள் அவனுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவன் பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கு, மற்றவங்களுக்கு புரோஜனம்.
எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார்.
இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எல்லாருமே அது வந்து தெரிந்து செய்யறாங்களான்னு பாத்தீங்கன்னா இல்ல, எல்லாருமே செய்யறாங்க, அதனால இது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தனக்குத்தானே என்ன செய்யறாங்க, சமாதானம் சொல்லிக் கொள்கிறாங்க. பிரியமானவர்களே, இதெல்லாம் பாவம் என்பதாய் வேதம் கூறுகிறது. இன்னைக்கு பாருங்க, நம்ம அறியாமையினால சில பேர் வந்து செய்த பாவத்தையே செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுல இருந்து விடுதலையாக்க ஒருவரால் முடியல. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீ என்னிடத்தில் வரும்பொழுது நான் உன்னை விடுதலை ஆக்குகிறேன் என்பதாய்.
உன்னை கைவிட மாட்டார், கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கல்வாரி மலை மேலே காயப்பட்ட இயேசுவை பாராதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே கலங்காதே, இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் நன்மை செய்ய விருப்பம் கொண்டிருக்கிறார். அதனால்தான் பாருங்க, இன்றைக்கு உங்களை தேடி இந்த பகுதிக்கு வந்திருக்கிறோம். தயவு செய்து இயேசுவை நம்பி ஒரு முறை வந்து பாருங்க. உங்க வாழ்க்கை மாறும், கடன் பிரச்சனை மாறும், போராட்டங்கள் மாறும், உங்க பிசினஸ் ஆசீர்வதிக்கப்படும், உங்களுக்கு இருக்கிற வேதனைகள் மாறுங்க.
இந்த உயிர்த்தெழுதல் மகிமை மாறுவதில்லை, இந்த வல்லமைகள் குறைந்து போவதில்லை, இந்த உயிர்த்தெழுதல் மகிமை மாறுவதில்லை. ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. ஏசப்பா உங்க நாமத்தில் அதிசயங்கள் நடக்குது.
பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்கிறது. அந்த பாவத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று வேதம் சொல்கிறது. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து எல்லா மனிதனுடைய பாவங்களை போக்கும்படியாக தான், எல்லா மனிதனுடைய சாபங்களை போக்கும்படியாக தான், வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை போக்கும்படியாக, நிம்மதியான வாழ்க்கையை உங்களுக்கு தரும்படியாக, சமாதானமுள்ள வாழ்க்கையை உங்களுக்கு தரும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்தார்.
உன்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே. எந்த நிலையில் நீ இருந்தாலும் உன்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே. நோயாளியாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள், நோயாளியாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள். உன் நோய்களை சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள், உன் நோய்களை சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள். எந்த நிலையில் நீ இருந்தாலும் உன்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே. அனாதையாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள், அனாதையாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள். என் அன்பு வேண்டுமா சொல்லி அலைய வைப்பார்கள், என் அன்பு வேண்டுமா சொல்லி அலைய வைப்பார்கள். எந்த நிலையில் நீ இருந்தாலும் உன்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே. கடனாளியாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள், கடனாளியாய் நீ இருந்தால் பலர் வெறுப்பார்கள். உன் கடன்களை சொல்லி சொல்லி கலங்க வைப்பார்கள், உன் கடன்களை சொல்லி சொல்லி கலங்க வைப்பார்கள். எந்த நிலையில் நீ இருந்தாலும் உன்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் நடுவரே.
விபச்சாரத்துக்கு அடிமையாக இருக்காங்க, போதைப் பொருட்களுக்கு அடிமையாக்குறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய தீய பழக்கங்களுக்கு அடிமையாக்குறாங்க. இந்த பழக்கத்தெல்லாம் விடுபடணும்னா அந்த ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொல்கிறாரு. ஒருவேளை நீங்க எங்க ஒரு விசுவாசம் இருந்துச்சு. அப்போது அந்த இயேசு கிறிஸ்து அந்த வழியா வரும்போது அந்த இயேசு கிறிஸ்து வஸ்திரத்தை தொட்டும் போது இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, என் வஸ்திரத்தை யார் தொட்டு கேட்டபோது அந்த ஸ்திரீ சொன்னாங்க, அடரே போயிட்டு எல்லார்ட்டும் போயிட்டு எல்லா மருத்துவத்தை போட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. ஆனா யார் அந்த யாருக்குமே அந்த ஸ்திரீக்கு சுகம் கொடுக்க முடியாம போச்சு. அப்பொழுது
உமக்காக யாவையும் சகித்துக் கொள்வேனே, என் ஜீவனையும் பொருட்டாக நினைப்பதில்லையே. நீ தந்த ஊழியத்தை நிறைவேற்றிட.
மரண கட்டுகள் என்ற இருள், இப்படியாக பலவிதமான இருள்கள் மனுஷனை சூழ்ந்திருக்கிறது.
இப்படியாக பலவிதமான இருள் மனுஷனை சூழ்ந்திருக்கிறது. ஆனா வெளியே பாத்தீங்கன்னா கோட் ஷூட் போட்டு, நல்லா நகை நட்டு போட்டு, நல்லா ட்ரெஸ் பண்ணி கார்ல போவாங்க.
ஆனா வெளியே பாத்தீங்கன்னா கோட் சூட்டு போட்டு, நல்லா நகை நட்டு போட்டு, நல்லா ட்ரெஸ் பண்ணி கார்ல போவாங்க.
ஆனா வீட்டுக்குள்ள பார்த்தா இருள் இருக்கிறது.
ஆனா வீட்டுக்குள்ள பார்த்தா இருள் இருக்கிறது.
பல குடும்பங்கள்ல மரண இருள் சூழ்ந்திருக்கிறது.
பல குடும்பங்கள்ல மரண இருள் சூழ்ந்திருக்கிறது.
நடத்தினாரே, கொடுத்த வாக்கின்படி விடுதலையும் தந்தாரே. உன்னையும் அழைத்தவர் உண்மையுள்ளவர், உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஒரு நாளும் உன்னை மறந்திட மாட்டார், ஒரு நாளும் உன்னை மறந்திட மாட்டார். மனிதன்
ஜனங்கள் அனைத்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமானது. ஆண்டவர் சொல்கிறார், மனிதன் பாவம் செய்ததினால் தேவனை விட்டு பிரிந்தது நிமித்தமாக தேவன் அவருடைய பாவத்துக்கு விமோசனமாக பரலோகத்திலிருந்து குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்து அவர் பிறக்கும்போது தேவதூதர்கள் பூமியில் சம
பயப்படாதே, உனக்கு துணையாயிருப்பே, கலங்காதே, என் கரத்தால் மூடுவே. பயப்படாதே, உனக்கு துணையாயிருப்பே, கலங்காதே, என் கரத்தால் மூடுவே. உன்னை காக்கும்படிக்கு இயேசு இருக்கிறார், உன்னை காக்கும்படிக்கு இயேசு இருக்கிறார்.
காரியங்களை உங்களுக்கு சொல்லும்படி நாங்க வந்திருக்கிறோம்.
நல்ல காரியங்களை உங்களுக்கு சொல்லும்படி நாங்கள் வந்திருக்கிறோம்.
எனக்கு கிடைத்த நன்மை இந்த உலகம் பெறட்டும்னு சொல்லிட்டு
எனக்கு கிடைத்த நன்மை இந்த உலகம் பெறட்டும் பெறட்டும்.
பெறட்டும் ஏன்னா எனக்கு கிடைச்ச சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு ஒருத்தர் பாட்டா பாடி இருக்கிறார்.
ஏன்னா எனக்கு கிடைத்த சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு அவர் பாட்டா பாடியிருக்கார்.
நான் பெற்ற இன்பம்
நான் பெற்ற இன்பம்
பெருகை வையகம்
பெருகும் இந்த வையகம்.
ஏன்னா.
போது மாணவரே ரெண்டு மீன ஐந்தப்பமோ இயேசுவுக்கு போதுமையா, கோடி ஜன கூடினாலும் குறைவில்லாமல் கொடுப்பாரையா. ரெண்டு மீனா ஐந்தப்பமோ இயேசுவுக்கு போதுமையா, கோடி ஜன கூடினாலும் குறைவில்லாமல் கொடுப்பாரையா.
வாழ்க்கையில எப்பவுமே நம்ம போதும்னு சொல்றதே இல்லைங்க. எதுவும் எதுவுமே நம்முடைய வாழ்க்கையில நம்மளை திருப்தி ஆக்குறது கிடையாது. நம்ம நம்முடைய வாழ்க்கையை திருப்தியா வைத்துக் கொள்ளுகிற காரியம் இந்த உலகத்துல எதுவுமே இல்லைங்க. ஆனா அன்பான சகோதரர் பாடினாரு, இயேசு கிறிஸ்து நமக்கு போதுமானவராக இருக்கிறார். உலகம் ஒரு நாள் கைவிடும் போது எங்கே நண்பா, ஓ நண்பா நண்பா, எங்கே நண்பா, உலக மாயையிலே அழகு மாயை இளமை மாயை அறிவாயோ நண்பா, அழகு மாயை இளமை மாயை அறிவாயோ நண்பா, அன்பராமேசு அழைக்கிறே சுந்தை உதறிடா நண்பா, ஓ நண்பா நண்பா, உத்தமரான சத்தியரே சுந்தை உதறிடா நண்பா, ஓ நண்பா நண்பா, உலக மாயையிலே உழலும் என் நண்பா, உலகம் ஒரு நாள் கைவிடும் போது எங்கே நண்பா, ஓ நண்பா நண்பா, எங்கே நண்பா.
சிலுவையிலே தாகம் தாகம் என்றார், உன்னை ரட்சிக்க பாவம் மன்னிக்க தன்னையே பலியாக்கினார். உன்னை ரட்சிக்க பாவம் மன்னிக்க தன்னையே பலியாக்கினார். என் ஜனமே மனந்திரும்பு, இயேசுவிடம் ஓடிவா. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதம் ஏ. நல்லவரே நல்லவரே நன்மைகளை செய்பவர், வல்லவரே வல்லவரே வார்த்தையிலே வல்லவர், அற்புதரே அற்புதரே அதிசயம் செய்பவர் இயேசு, நம்ம இயேசு சாமி நல்லவரே, எல்லோருக்கும் ரட்சகரே இயேசு சாமி நல்லவரே.
எல்லாருக்கும் இரட்சகரே, இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொல்லுகிறார். அருமையானவர்களே, இன்றைக்கு பார்க்கும் பொழுது நம்முடைய சரீரத்தில் வியாதி இருக்குமானால், பலவீனங்கள் இருக்குமானால், நம்முடைய வாழ்க்கையில பில்லி சூன்ய மாந்திர கட்டுகள், அது மாத்திரமல்ல பலவிதமான பிரச்சனைகள் இருக்குமானால் நாம் டாக்டரிடத்திலேயோ மந்திரவாதிகளிடத்திலேயோ கடந்து போகிறோம். ஆனால் வேதத்திலே சொல்லப்படுகிறது, பன்னிரண்டு வருடமாக பாடுகள் நிறைந்த ஒரு சகோதரி தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாவற்றையும் மருத்துவத்திற்காகவே செலவு.
வாழ்கின்ற மனிதர்கள் நாமும் அநேக நேரங்களில கவலைகளில சிக்கிக் கொள்கின்றோம்.
நாமும் அநேக நேரங்களிலே கவலைகளிலே சிக்கிக் கொள்கிறோம். வாழ்க்கையிலே தாங்க முடியாத வேதனை, சொல்லி முடியாத பிரச்சனை, தீர்க்கக்கூடாத போராட்டங்கள், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு
வாழ்க்கையில தாங்க முடியாத வேதனை, சொல்ல முடியாத பிரச்சனை, தீர்க்கக்கூடாத போராட்டங்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமக்கு கர்த்தர் சொல்கிறார்,
கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கைகளில் கால்களில் ஆணிகள் காணவர் கொடுமுள் மூடி பொன் சிரசில் சூடிட தந்தையும் நிந்தையும் வேதனை சகித்தார். சொந்தமான ரத்தம் சிந்தினார் உனக்காய் கனிவோடு உன்னை அழைக்கிறாரே. ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜன் உன்னண்டை நிற்கிறார். ஏற்றுக்கொள்ளவரே தள்ளாதே, ஏற்றுக்கொள்ளவரே தள்ளாதே.
உங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சகோதரர் பாடினார், ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜன் உங்கள் அண்டையில் நிற்கிறார், ஏற்றுக்கொள்ளுங்க, தள்ளாதீங்க.
சகோதரர் பாடினார், ஏழை மனு உருவை எடுத்த இயேசுராஜன் உங்க அண்டையில் நிற்கிறார், ஏற்றுக்கொள்ளுங்க, அவரை தள்ளாதீங்க.
ஏன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும்?
ஏன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும்?
ஏன் அவரை ஏற்றுக்கொள்ளணும்னா அவர்தான் சொல்லுகிறாரு, நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமா இருக்கிறேன்.
ஏன் அவரை ஏற்றுக்கொள்ளணும்னா அவர்தான் சொல்லுகிறாரு, நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாய் இருக்கிறேன்.
ஏன் வழியா இருக்காருன்னா, புத்தூர்ல இருந்து இந்த பூமியில வாழ்ந்தார்.
ஏன் வழியா இருக்காருன்னா, இந்த பொத்தூர்ல இந்த பூமியில வாழ்ந்தார்.
பிரியமானவர்களே, முப்பத்தி மூன்று வருடம் அவர் வாழ்ந்தார்.
பிரியமானவர்களே, முப்பத்தி மூன்று வருடம் இந்த பூமியில வாழ்ந்தார்.
அவர் சொன்னாரு, என்னிடத்துல பாவம் உண்டு, யார் உங்கள குற்றம் சாட்ட முடியும்னு கேட்டாரு.
அவர் சொன்னாரு, என்னிடத்துல பாவம் உண்டு என்று யார் உங்கள குற்றம் சாட்ட முடியும் என்று கேட்டாரு.
அப்படிப்பட்ட பாவமே இல்லாதவர் மனுஷர் சாயலாய் உங்களுக்காக எனக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி கைகள்ல கால்கள்ல ஆணிகளால் அடிக்கப்பட்டு உங்களுக்காக பாவமே இல்லாத ரத்தத்தை சிந்தினார்.
அப்படிப்பட்ட பாவமே இல்லாதவர் மனுஷர் சாயலாய் உங்களுக்காக எனக்காகவும் சிலுவையில ரத்தம் சிந்தி கைகள்ல கால்கள்ல ஆணிகளால் அடிக்கப்பட்டு உங்களுக்காக பாவமே இல்லாத ரத்தத்தை சிந்தினார்.